நீங்க 1,00,000 மாத சம்பளம் வாங்குறீங்க. அப்ப அந்த 1,00,000 எப்படி நீங்க முதலீடு பண்ணிருப்பீங்கன்றது?
ஸோ 50,000 ருபீஸ் டெஃபினட்டாக சேவிங். என்னுடைய ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு 40-50%. ஸோ அந்த மாதிரி 50%-இல் வந்து மோர் இன்ட்டு ஸ்மால் மிட் கேப்பில் தான் வந்து நிறைய போடுவேன். ஒரு கொஞ்சம் வந்து ஒரு மல்டி கேப் அந்த மாதிரி இது பண்ணுவேன். ஸோ ஒரு 60-70% will be இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பு, கொஞ்சம் மல்டி கேப். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஜென்ரேட் ஆயிருக்கு. ஈவன் இதே கொஷினை நாளைக்கு 10 வருஷம் கழிச்சு நம்ம பார்த்தாலும் எது அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்க போகிறதுனா ஸ்மால் அண்ட் மிட் கேப் தான். அதில் டவுட்டே கிடையாது.
அந்த 40% நீங்க சேவ் பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்ல தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க.
கேட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் is பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதில் என்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னா, நீங்கள் போட்ட உடனே பணம் வந்து கம்மியாகலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இந்த கான்வர்சேஷன் வந்து இப்போ நடக்கிறதுக்கு பதிலாக லாஸ்ட் செப்டம்பரில் நடக்குது. நீங்கள் உடனே ஓகே சார் எனக்கு இந்த மணி இப்போ தேவையில்லை, என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் அந்த பணத்தை கொடுத்துட்டீங்க. நானும் வந்து என்ன சொல்லிட்டேன், ஸ்டீஃபன் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, அவருக்கு 5 இயர்ஸ் 10 இயர்ஸுக்கு வரைஞ்சு தேவை கிடையாது அப்படின்னே 10 லட்ச ரூபாய்க்கு வந்து என்னை பொறுத்தவரையும் நெக்ஸ்ட் 10 இயர்ஸுங்கிறது small cap will be the best investment vehicle. So நான் 10 லட்ச ரூபாய் வாங்கி செப்டம்பர் மாதம் போட்டாச்சு. அங்கேருந்து மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக இறங்கிட்டே வருது. மார்ச் 3ஆம் தேதி நீங்கள் போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்க்குறீங்க, 7.5 லட்ச ரூபா. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்ன சார் நான் வந்து லாங் டேர்முக்கு சொன்னேன், நீங்கள் பார்த்தா ஒரு 5 மாதத்துலேயே என்னுடைய 10 லட்சங்கிறது வந்து 7.5 லட்சம் ஆயிடுச்சு. இப்படியே இன்னும் 2-3 வருஷம் இருந்ததுன்னா என்னுடைய மணியே ஜீரோ ஆகிடும் போல் இருக்கே, ஐயோ எனக்கு வந்து பயங்கரமாக ரிஸ்க்காக இருக்குது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே வேண்டாம் அப்படின்ட்டு ஓடுற ஆளுங்க நிறைய பேர். தங்கத்தை பொறுத்தவரையும் லாஸ்ட்டு 1 இயர் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு.
வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
புதிதாக கல்யாணமானவர்கள் வந்து சந்திக்கக்கூடிய பெரிய சிக்கல் என்ன அப்படின்னா, எப்படி நம்ம கோயிங் ஃபர்தர் நம்முடைய நிதியை திட்டமிடுறது, நம்ம எப்படி நம்ம செலவுகள் நம்முடைய வருமானத்தை வந்து நம்ம சரியாக திட்டமிட்டு செலவு பண்ணுறது, சேமிக்கிறது, முதலீடு பண்ணுறது அப்படின்ற குழப்பமான மனநிலை பொதுவாக இருக்கும். ஒரு நியூலி வெட் கப்பிள் வந்து எப்படி அவங்களுடைய ஃபினான்ஷியல் கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு அவங்க முயற்சிப்பாங்க?
ஸோ நியூலிவெட் கப்பிள் வந்து அந்த ஒரு 50-60 தௌசண்ட் ருபீஸ் வரையும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா, இந்த ரிமைனிங் 40,000 ருபீஸை வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஏதாவது அவங்க நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபியூ இயர்ஸ் நாங்கள் வந்து கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும், நிறைய ஊருக்கெலாம் போகணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. அப்படின்னதுன்னா அதுக்கு வந்து அவங்க அதை ஸ்பெண்ட் பண்ணலாம். அந்த சமயத்தில் வந்து சேவ் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, அவங்க பண்ணலாம். அதுக்கப்புறமா ஒரு குழந்தைலாம் வந்துருச்சு அப்படின்னதுன்னா, இந்த குழந்தையோடைய எஜுகேஷன், அவங்களுடைய மேரேஜ், இவருடைய ரிட்டையர்மெண்ட், இதுக்கெல்லாம் மணி இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு மீதி ஏதாவது இருந்தது அப்படின்னு சொன்னதாதுன்னா வீட்டை பற்றி முயற்சி பண்ணலாம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க வந்து மேரீட் ஆன உடனே நம்ம டக்குன்னு ஒரு வீட்டை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போகும்போது என்ன ஆகிடுதுன்னா, இன்னி வரையும் ஹஸ்பண்ட் 50,000, ஒய்ஃப் 50,000, 1 lakh rupees இருந்ததில் இப்போ வீடு வாங்கும்போது மினிமம் 50,000 ருபீஸ் வந்து இதுக்கு போய்டும், அவங்களுடைய ஹவுசிங் லோன் இஎம்ஐ போயிடும். அப்போ அந்த ரிமைனிங் 50,000 ருபீஸில் வந்து ஃபேமிலி ரன் பண்ணணும் அப்படிங்கும்போது என்னென்னா, உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டியே இருக்காது. ஸோ நியூலி வெட்டட் கப்பிள் எடுத்த உடனே வீடை பிளான் பண்ணுறதை விட ஒரு 5-10 இயர்ஸ் கழிச்சு திங்க் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும்.
சார், இப்போ ஒரு டியூவல் இன்கம் வாங்கக்கூடிய ஒரு நியூலி வெட் கப்பிள், ஹஸ்பண்டும் வேலைக்கு போகிறாரு, ஒய்ஃபும் வேலைக்கு போகிறாங்க. அந்த கான்டெக்ஸ்டில் தான் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து term insurance, emergency fund, health insurance இது எல்லாமே ரொம்ப மேண்டேட்ரியான விஷயங்கள் அப்படின்னு நம்ம பொதுவாகவே எல்லா அட்வைசர்ஸுமே சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதிரி நியூலி வெட் கப்பிள் பொறுத்தவரையில் அவங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்ன அப்படின்னா, என் பேரில் மட்டும் டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்கினா போதுமா, இல்லை வந்து ரெண்டு பேர் பேர்லையும் டேர்ம் இன்சூரன்ஸ் வாங்கணுமா, ஹெல்த் இன்சூரன்ஸு எப்படி ரெண்டு பேருமே வந்து எடுக்கணுமா அப்படின்ற நிறைய குழப்பங்கள் இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. இப்போ ரெண்டு பேருடைய சம்பாத்தியம் இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் டிஃப்ரெண்ட்டாக அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அந்த ஃபினான்ஷியல் பிளானிங் பண்ணுறது நல்லதா, இல்லை வந்து ரெண்டு பேருடைய பணத்தையும் சேர்த்து அதை வந்து பிளான் பண்ணோம் அப்படின்னா ஒரு பெட்டரான ஒரு வெல்த் கிரியேஷன் அவங்களால பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. அதாவது ரெண்டு பேருடைய மணியும் போட்டு தான் வந்து ஃபினான்ஷியல் பிளானிங் போது பண்ணணும். ஆனால் இப்போ வந்து டேர்ம் இன்சூரன்ஸை பற்றி நம்ம சொன்னோம். ஸோ டேர்ம் இன்சூரன்ஸுங்கிறது வந்து என்னென்னா, ஒரு இண்டிவிஜுவல் இருக்காங்க. அந்த இண்டிவிஜுவல் வந்து இன்றைக்கி ஒரு அமௌண்ட் ஏர்ன் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க வந்து நெக்ஸ்ட்டு 60 இயர்ஸ் வரையும் அவங்க ஏர்ன் பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஃபினான்ஷியலி அவங்க ஃபேமிலி வந்து செக்யூர்ட். பட் நோ கேரண்டி அவங்க வந்து 60 வயசுக்கு மேலே இருப்பாங்களா, 60 வயசு வரையும் இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ அதனால் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த term insurance is nothing but income replacement. இப்போ 50,000 ரூபா சம்பாதிச்சிட்டு இருக்கிறவர் வந்து ஒரு 15 மடங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 75 லட்ச ரூபாய்க்கு அவர் டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கணும். இங்கே ரெண்டு பேருமே ஒர்க்கிங் அப்படிங்கும்போது இவங்க 75 லட்ச ரூபா, அவங்க 75 லட்ச ரூபா டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி வந்து ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா, மோஸ்ட் ஆஃப் the ஆர்கனைசேஷனில் அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணும்போது நம்மளும் நம்மளுடைய அப்பா அம்மாவை இன்க்ளூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய ஒய்ஃபை இன்க்ளூட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா நம்மளுடைய பசங்களை இன்க்ளூட் பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணுறதுனால இவருக்கும் இவருடைய ஆஃபீஸில் இவரும் அந்த அவங்க ஒய்ஃபும், அவங்க ஒய்ஃபுக்கு வந்து அவங்களும் இவரும் இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. ஸோ ஜென்ரலாக வந்து என்னென்னா, கம்பெனியில் கொடுக்கக்கூடிய ஹெல்த் இன்சூரன்ஸுங்கிறது ஒரு பேசிக் கவர் தான் கொடுப்பாங்க. மோஸ்ட்லி 5 லேக் ருபீஸ் தான் காமனாக இருக்கும். சில பேர் நல்ல ஒரு ஹையர் பொசிஷனில் இருக்கிறவங்கன்னா 10 லேக்ஸ் கொடுப்பாங்க. பட் இன்றைக்கி வந்து 5 லேக்ஸ் 10 லேக்ஸ் வந்து சஃபிஷியன்ட் கிடையாது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இங்கே இவங்க ஒரு 5 லேக்ஸ், அங்கே ஒரு 5 லேக்ஸ் எடுத்திருக்காங்க. ஸோ அந்த 10 லேக்ஸை வச்சுட்டு இன்னொரு 90 லேக்ஸ் டாப் அப் பாலிசி, அதாவது 1 crore top up policy அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, அதில் கம்பல்சரி டிடக்டபிள்ங்கிறது இந்த 10 லட்ச ரூபா. இவங்க 5 லட்ச ரூபா, அவங்க 5 லட்ச ரூபா. அது போக மீதி 90 லட்ச ரூபாய்க்கு அவங்க டாப் அப் எடுக்கணும். அந்த டாப் அப்க்கு வந்து 90 லட்ச ரூபாய்க்கு நியூலி வெட் கப்பிளுக்கு வந்து maximum 9,000 rupees per year, which means 750 ரூபா தான். அதனால் டேர்ம் இன்சூரன்ஸ் வந்து தனித்தனியாக எடுக்கணும். அண்டு ஹெல்த் இன்சூரன்ஸ் பொறுத்தவரை ஃபேமிலி ஃப்ளோட்டர் அப்படிங்கிற கான்செப்டில் அது வந்து எடுக்கணும்.
இப்போ டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்தவரையில் தனித்தனியாக எடுக்கிறது நல்லதுன்னு சொல்கிறீங்க. இப்போ இது இல்லாமல் சார், எதெல்லாம் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டாக வச்சு முதலீடு பண்ணலாம்?
மோஸ்ட் ஆஃப் the சமயத்தில் வந்து இப்ப நான் வந்து வேலை பார்க்குறேன் அப்படிங்கும்போது எனக்கு என்னுடைய சேலரி வந்து ஒரு பேங்க் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆகும். அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய அந்த கம்பெனி எந்த பேங்க்கோட டை அப் பண்ணியிருக்காங்களோ அதில் கொடுத்துருவாங்க. அப்போ என்னுடைய நேம் மட்டும்தான் இருக்குது. அந்த நேமோட என்னுடைய ஒய்ஃப் நேமை வந்து நான் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்ன ஆகிடுது, எய்தர் ஆர் சர்வைவர் இந்த பேங்க்கில் வந்து என்னுடைய சேலரி வருது, பட் நான் வந்து ஆக்சஸ் பண்ணுவேன். அதே சமயத்தில் ஒய்ஃபுக்குமே ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. இன்கேஸ் வேறு ஏதாவதுன்னா அவங்க பண்ணலாம். நான் எங்கேயாவது ஊருக்கு போயிருக்கேன் அப்படின்னதுன்னா, இப்போல்லாம் வந்து எதாக இருந்தாலும் ஆன்லைன் வந்துருச்சு. முன்னாடி காலத்துலாம் ஒரு செக்கு கொடுக்கணும் அப்படிங்கும்போது நான் தான் எழுதி கொடுக்கணும், நான் இல்லைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கும்போது அங்கே எய்தர் ஆர் சர்வைவர் அப்படிங்கும்போது அவங்க செக்கில் சைன் போட்டு கொடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ நான் சேலரி அக்கௌண்ட்டோட ஒய்ஃபுடைய அக்கௌண்ட்டை ஆட் பண்ணிக்கணும் as a second account holder. அதே மாதிரி ஒய்ஃப் வந்து அவங்க ப்ரைமரி அக்கௌண்ட் ஹோல்டர், அவங்க வந்து என்னுடைய இதை ஆட் பண்ணிக்கணும். ஸோ that வந்து ரெண்டு பேருடைய இதுவும் இருக்கும். நாளைக்கு வந்து சப்போஸ் யாராவது ஒருத்தர் இல்லை அப்படின்னு சொன்னதாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக பேசிக் டாக்குமெண்ட்ஸை கொடுத்துட்டு அந்த ரெண்டு பேரில் ஒருத்தரை கழட்டி விட்டுட்டு யார் உயிரோடு இருக்காங்களோ ஆட்டோமேட்டிக்காக ஈஸியாக வந்துடும். ஸோ பெட்டர் வந்து என்னென்னா, நீங்கள் வந்து ஜாயிண்ட்டாக நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு பண்ணுறது வந்து நல்லது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாலும் இன்றைக்கி லோன் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் லோன் எடுக்கிறோன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு 50,000 சம்பளம், அவங்களுக்கு 50,000 சம்பளம் அப்படின்னதுன்னா எனக்கு 50,000 ரூபாய்க்கு 25,000 ரூபாய்க்கு தான் அதுக்கான இஎம்ஐ தான் எனக்கு போகும். வேறஸ் ஜாயின் பண்ணும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 லேக்குக்கு 50,000 அப்படிங்கிறது பெட்டர். ஆனால் இன்றைக்கி இன்னொரு ஒரு சேலஞ்ச் என்னென்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, நிறைய டிவோர்ஸ் வருது. ஸோ எனக்கு வரக்கூடிய நிறைய கிளைண்ட்டே பார்த்தீங்கன்னா I'm single parent, single parent அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா அந்த மாதிரி போகும்போது இன்றைக்கி நிறைய லேடிஸ் அல்லது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் இன்றைக்கி சேர்ந்து ஒரு வீடு கட்டுறோம்னு பிளான் பண்ணுறோம். இப்போ நாளைக்கு ரெண்டு பேருக்கும் வந்து ஒத்து வரல போச்சு அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, இப்போ நான் வந்து அதை நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான சேலஞ்சஸ் இருக்குது. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ட்ரெண்டில் நான் பார்க்கக்கூடிய ட்ரெண்டு அதில் என்ன பண்ணுறாங்கன்னா, வீடு வாங்குறியா, நீ வந்து வாங்கன்னா உன் பேரில் வாங்கிக்கோ அல்லது என் பேரில் வாங்கிக்கோ, அந்த இதுக்கு நான் இன்றைக்கி வந்து பணத்தை கொடுத்துட்ருக்கேன். As long as we are okay அப்படிங்கும்போது உங்கள் பேர்லேயே இருக்கட்டும், நான் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுறேன் அந்த இஎம்ஐக்கு, அல்லது என் பேரில் இருக்கட்டும் நீங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். இந்த மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்தெல்லாம் வந்து வீடு வாங்க வேண்டாம், நாளைக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல அப்படின்னா யாருக்கு பிரிச்சுக்கிறது என்ன ஏதுன்னு இதெல்லாம் ரொம்ப பெரிய சேலஞ்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பண்ணுறாங்க. பட் என்ன கேட்டிங்க அப்படின்னா, ஐடியலாக நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து வாங்கினீங்க அப்படின்னா you can buy a bigger house. So அங்கே வந்து நீங்கள் இது பண்ணலாம். அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் பொறுத்தவரை என்னென்னா, சிங்கிள் அக்கௌண்ட்டில் என் பேரில் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணி என்னோடய ஒய்ஃபை நாமினியாக போடலாம். ஆர் அங்கேயுமே நான் first account holder, wife second account holder. அதே மாதிரி ஒய்ஃபு ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் ஹோல்டர், நான் செகண்ட் அக்கௌண்ட் ஹோல்டர், அந்த மாதிரியும் நம்ம பண்ணலாம்.
சார் ப்ராக்டிக்கலாக சார், இப்போ உதாரணத்துக்கு ஹஸ்பண்ட் ஒரு 50,000 வாங்குறாரு, ஒய்ஃப் ஒரு 50,000 வாங்குறாங்க, ரெண்டும் சேர்த்தா 1 லட்சம் வருது. இப்போ இந்த 1 லட்சத்துலேருந்து நம்ம வந்து நம்முடைய செலவுகள் எவ்வளோ இருக்கும், நம்முடைய தேவைகள் எவ்வளோ இருக்கும், நம்முடைய வான்ஸ் விருப்பங்கள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நம்ம பிரித்து நம்ம வந்து முதலீடு பண்ணுறது அப்படின்றது ஒரு நல்ல ஒரு சரியான முடிவாக இருக்குமா? இல்லை அந்த 50 50,000த்தையும் தனித்தனியாக வச்சுக்கிட்டு இவருடைய செலவுகள் அப்படின்றது தனியாகவும், ஒய்ஃபுடைய செலவுகள் தனியாகவும், அதே மாதிரி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய செலவுகள் தனியாகவும் பிரித்து அதில் கிடைக்கக்கூடிய, அதாவது ஒரு மீதி தொகை இருக்கும்ல, அந்த தொகையை முதலீடு பண்ணுறது அப்படின்றது ஒரு வெல்த் கிரியேஷனுக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை சார். என்னை பொறுத்தவரை என்னென்னா, மொத்தமாக இங்கே 50 அங்கே 50 ரூ. 1,00,000 மொத்தமாக வந்தாச்சு ரூ. 1,00,000. ஓகே, ரூ. 1,00,000ல எவ்வளவு ரெண்ட் வந்து ரூ. 20,000. ஸோ மந்த்லி எக்ஸ்பென்சஸ் வந்து ஃபுட்டு, அவுட்டிங், வெளியில் போகிறது அல்லது டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் வந்து another 20,000. So 20 plus 20 40,000 rupees. So remaining 60 இருக்குது. அதில் ஒரு ரூ. 20,000 நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு எடுத்துடலாம். ஓகே, 40 ப்ளஸ் 20 60. இந்த ரூ. 40,000ல ப்ராபப்ளி ஒரு ரூ. 10,000 ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஃபண்டுக்குன்னு அந்த மாதிரி ஒன்று வச்சுட்டு, இன்னும் வேறு ஏதாவது நாங்கள் வந்து வெளியில் அவுட்டிங் போகணும், அந்த மாதிரி ஃபாரின் ட்ரிப்பு போகிறது, அந்த மாதிரி எக்ஸ்பென்ஸ் ஆர் என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி பிரித்து வச்சுக்கலாம். மொத்தமாக வச்சுக்கிறது பெட்டரே ஒழிய, நீங்கள் பாதி நாங்கள் பாதின்னு ஒரே வீட்டில் இருக்கீங்க, எல்லா எக்ஸ்பென்சஸும் வந்து will be shared by between two people அப்படிங்கும்போது, நான் தரேன், நான் தனியாக நீ தனியாக அப்படிங்கிறது வந்து அது டசன்ட் லுக் நைஸ். ரெண்டு பேருமா சேர்ந்து பண்ணுறது will be ideal thing.
இப்போ ரெண்டு பேரும் ரூ. 1,00,000 வந்து அவங்களால ஜென்ரேட் பண்ண முடியுது மந்த்லி இன்கம் அப்படின்றப்ப எவ்வளோ அவங்க வந்து சேவ் பண்ணி முதலீடு பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரை மினிமம் ரூ. 20,000 அவங்க சேவ் பண்ணணும்.
80,000 அவங்க செலவு பண்ணாலும் பிரச்சனை இல்லை, 20,000 சேவ் பண்ணுறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக 20,000. நான் என்ன சொல்கிறேன்னா, 20,000ங்கிறது வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. அந்த 80,000த்தை அப்படி ஃபுல்லாலாம் அவங்க செலவு பண்ணிட முடியாது என்டையர். அட்லீஸ்ட் இப்போ 20,000 எடுத்தாங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, 20,000 கொடுத்துட்டேன், எனக்கு திடீர்னு ஒரு மாதம் முன்ன பின்ன வருது அப்படின்னா கொஞ்சம் சர்ப்ளஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன ஆகும்னா, ஜென்ரலி 20% நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டா கூட ஒரு 10% பஃபர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சேவிங்ஸில் வச்சுருப்பாங்க. So the remaining 70,000 rupees அதை வேணும்னா அவங்க சேவ் பண்ணலாம்.
ஒரு கிளியர் கட்டாக இதெல்லாம் பேசிக், இதெல்லாம் பண்ணால் வந்து ஒரு புதுமண தம்பதிகள் புதுசாக அவங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்கிறவங்க நிச்சயமாக ஒரு 10 வருஷத்தில் அவங்களால ஒரு நல்ல ஒரு கார்பஸ் கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னா என்ன பிளான் வச்சுருக்கீங்க?
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ஒருத்தர் வந்து பேசிக்காக இந்தந்த செலவெல்லாம் பண்ணிடுறாங்க, செலவு போக மீதி சர்ப்ளஸ் இருக்குது, அது 20,000மோ 30,000மோ 40,000மோ. அதில் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எமர்ஜென்சிக்குன்னு ஒரு மணியை எடுத்து வைக்கிறாங்க, அப்புறம் தங்கத்துக்குன்னு கொஞ்சம் எடுத்து வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் வேறு ஏதாவது ஃபிக்ஸட் டெபாசிட்டு அல்லது ஏதாவது ஒரு நிலத்துக்குன்னு ஒரு இது, அப்புறமா வந்து மியூச்சுவல் ஃபண்டோ ஸ்டாக்ஸோ, நிறைய பேர் சிட்டுலாம் போடுறவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரித்து போடுறாங்க. இப்போ நம்ம என்ன இதில் பார்க்கணும் அப்படின்னதுன்னா, சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுக்கு ஒரு எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ஒரே இதில் போடக்கூடாது, நம்ம பிரித்து போடணும். ஸோ இந்த பிரித்து போடுறது அப்படிங்கிறது வந்து என்னென்னா, அந்த ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் it comes with volatility. ஒன்று மேலே போனதுன்னா ஒன்று கீழே போகும், ஒன்று கீழே போனால் மேலே போகும். இந்த மாதிரி இருக்கும்போது ஓவராலாக ஆவரேஜாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயத்தில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. இந்த பேலன்சிங் போர்ட்ஃபோலியோ அல்லது இந்த அசெட் அலோகேஷன் அப்படின்னு சொல்கிறது வந்து it is okay for 1 or 2 இயர்ஸ்க்கு வந்து ஓகே. பட் வேறஸ் என்னுடைய ரிக்குயர்மெண்ட் வந்து லாங் டேர்ம், இப்போ எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொன்னால் நான் வந்து என்ன பார்ப்பேன் அப்படின்னா, எனக்கு இப்போ தேவை கிடையாது, ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் தேவை, 15 வருஷம் தான் கழிச்சு தேவைன்னா, இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்டில் எந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எனக்கு வந்து அதிகமாக ரிட்டர்ன் ஜென்ரேட் பண்ணும், நம்பர் 1. ரெண்டாவது, அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் என்ன ரிஸ்க் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னை பொறுத்தவரைக்கும் கேட்டிங்கன்னா மியூச்சுவல் ஃபண்ட் is பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதில் என்ன ரிஸ்க் இருக்குது அப்படின்னதுன்னா, நீங்கள் போட்ட உடனே பணம் வந்து கம்மியாகலாம். சே ஃபார் எக்ஸாம்பிள் என்னென்னா, இந்த கான்வர்சேஷன் வந்து இப்போ நடக்கிறதுக்கு பதிலாக லாஸ்ட் செப்டம்பரில் நடக்குது. நீங்கள் உடனே ஓகே சார், எனக்கு இந்த மணி இப்போ தேவையில்லை, ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு தேவை, என்கிட்ட ஒரு 10 லட்ச ரூபா இருக்குது அப்படின்ட்டு நீங்கள் அந்த பணத்தை கொடுத்துட்டீங்க. நானும் வந்து என்ன சொல்லிட்டேன், ஸ்டீஃபன் 10 லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, அவருக்கு 5 இயர்ஸ் 10 இயர்ஸுக்கு வரைஞ்சு தேவை கிடையாது அப்படின்னே 10 லட்ச ரூபாய்க்கு வந்து என்னை பொறுத்தவரையும் நெக்ஸ்ட் 10 இயர்ஸுங்கிறது small cap will be the best investment vehicle. So நான் 10 லட்ச ரூபாய் வாங்கி செப்டம்பர் மாதம் போட்டாச்சு. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக இறங்கிட்டே வருது. மார்ச் 3ஆம் தேதி நீங்கள் போர்ட்ஃபோலியோ எடுத்து பார்க்குறீங்க, 7.5 லட்ச ரூபா. அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க, என்ன சார் நான் வந்து லாங் டேர்முக்கு சொன்னேன், நீங்கள் பார்த்தா ஒரு 5 மாதத்துலேயே என்னுடைய 10 லட்சங்கிறது வந்து 7.5 லட்சம் ஆயிடுச்சு. இப்படியே இன்னும் 2-3 வருஷம் இருந்ததுன்னா என்னுடைய மணியே ஜீரோ ஆகிடும் போல் இருக்கே, ஐயோ எனக்கு வந்து பயங்கரமாக ரிஸ்க்காக இருக்குது, இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டே வேண்டாம் அப்படின்ட்டு ஓடுற ஆளுங்க நிறைய பேர். ஆர் இதை வந்து ஒன் டைமாக போடாமல் எஸ்ஐபியில் போட்டுட்டு வந்திருந்தாங்கன்னா லாஸ்ட்டு 5 இயர்ஸ் லெட்டஸே 5 10 50,000 ரூபா போட்டிருந்தாங்கன்னா அதோடைய வேல்யூ 42 43,000 ரூபா தான். அவங்க என்ன பண்ணுவாங்க, என்னடா அதை நான் ஃபிக்ஸட் இப்போ ஆர்டிலே போட்டிருந்துருக்கலாம், போட்ட காசாவது இருக்கும், இது கம்மியாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க நினச்சிருப்பாங்க. ஆனால் அந்த மார்ச் 3லேருந்து, அதாவது பிகினிங் ஆஃப் the month மார்ச்லேருந்து இன்றைக்கி வந்து ஜூலை 17. ஸோ ஜூலை 17 வந்து பார்த்திங்கன்னா 4 மாதம் ஆயிருக்கு. இந்த 4 மாதத்தில், அதாவது அந்த 10 லட்ச ரூபா ஆனது 7.5 ஆச்சு இல்லையா, இன்றைக்கி வந்து 9.5 லேக்ஸ்லேருந்து 9.8 வரையும் வந்துடுச்சு. ஸோ ஒன்லி 20,000 30,000 ருபீஸ் தான், ஒரு 3-4% வரையும் தான் மார்க்கெட் டவுனில் இருக்க வழியாக மோஸ்ட் ஆஃப் the மணி வந்து ரெக்கவர்ட் இந்த ஸ்மால் கேப் இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் வந்து இந்த நெக்ஸ்ட்டு, ஸோ என்னுடைய ரீடிங் இந்த இயர் எண்டில் வந்து பாசிட்டிவாக இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. Which means another 5 மந்த்ஸில் வந்து நம்ம போட்ட 10 வந்து 7.5 ஆயிடுச்சு, திருப்பி ஒரு 11 12 இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, எனக்கு இருக்கக்கூடிய கால அவகாசம் ஜாஸ்தி, அந்த கால அவகாசத்தில் எது அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்கும்னா அதுதான் ரிட்டர்ன் கொடுக்கும். தங்கத்தை பொறுத்தவரையும் லாஸ்ட்டு 1 இயர் நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா யாரை பார்த்தாலும் தங்கம் தங்கம் தங்கம்னு பேசுவாங்க. தங்கம் வெர்சஸ் மியூச்சுவல் ஃபண்டுங்கிற மாதிரி நிறைய டாக் ஓடிட்டு இருந்தது. இப்போ ஆஃப் லேட் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு 1 2 3 மந்த்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தை பற்றி பேசுகிறது கம்மியாக இருக்குது. நான் யாரும் பேசலன்னு சொல்ல, இப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, தங்கம் வெள்ளி is a new gold, so தங்கத்துக்கு வெள்ளிக்கு ரேஷியோ என்ன, இனிமேல் வெள்ளி தான் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபோக்கஸ். அண்ட் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வெள்ளி வந்து தங்கத்தை விட, ஏன்னா because தங்கம் பயங்கரமாக ரேலி ஆகிடுச்சு. ஸோ வெள்ளி ஆல்சோ ஸ்டார்டட் ரேலிங். அப்போ நீங்கள் தங்கத்தில் அங்கே போட்டிருந்தீங்கன்னா பணம் பண்ணியிருப்பீங்க, எடுக்கவும் மாட்டீங்க. திருப்பி இந்த நெக்ஸ்ட்டு 10 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா தங்கத்தில் பெருசாக பணம் வராது. ஸோ இது மாதிரி வந்து ஒவ்வொன்றும் மாறிட்டே இருக்குது. ஸோ என்னை பொறுத்தவரையும் ஒரு வெல்த் கிரியேஷன் அப்படிங்கும்போது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் வந்து உங்களுக்கு பெட்டர் ரிட்டர்ன் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் இல்லை சார், எனக்கு வந்து பெட்டர் ரிட்டர்னை விட எனக்கு வாலட்டிலிட்டிலாம் வேண்டாம் அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து போட்டிங்கன்னா, இதில் 13, 15% கிடைக்குதுன்னா அதில் ஒரு 10% கிடைக்கும்.
இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட் பத்மநாபனை ஒரு 15 வருஷம் பின்னோக்கி நான் கூட்டு போகிறேன். அப்போ அவருக்கு வந்து 1,00,000 அப்படின்றது மாத சம்பளமாக இருக்குது. இப்போ அந்த 1,00,000 வச்சு இன்னைக்கு இருக்கக்கூடிய பட்ஜெட் பத்மநாபன் அன்னைக்கு இருந்திருந்தார் அப்படின்னா எப்படி பிளான் பண்ணுவார்?
அதான் சார், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இன்வெஸ்ட்மெண்ட்டை பார்க்கும்போது என்ன பார்க்குறேன்னா, எதில் பொட்டன்ஷியல் ஜாஸ்தி. ஸோ பொட்டன்ஷியல் வந்து பார்த்தீங்கன்னா, what is small cap? இப்போ எல்லாரும் ஏன் பயப்படுறாங்க ஸ்மால் கேப்னு எனக்கு தெரியல. ஸ்மால் கேப் மட்டும்தான் க்ரோத் பொட்டன்ஷியல் அதிகமாக இருக்குது. நீங்கள் large cap, any large cap எடுத்துட்டிங்கன்னா, அதோடைய ஓவரால் அதோடைய க்ரோத் ரேட்டே 15%லேருந்து மேக்ஸிமம் 20%.
நீங்கள் 1,00,000 மாத சம்பளம் வாங்குறீங்க 15 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ அந்த 1,00,000 எப்படி நீங்கள் முதலீடு பண்ணியிருப்பீங்கன்றத சொல்லுங்க.
யா, ஸோ 1,00,000 நான் வாங்குறேன் அப்படின்னா, ப்ராபப்ளி எனக்கு வந்து ஒரு 30-40 தௌசண்ட் ருபீஸ் என்னுடைய ரிக்குவயர்மெண்ட்டாக இருக்கும். ஸோ 50,000 ருபீஸ் டெஃபினட்டாக சேவிங். என்னுடைய ஃப்ரம் the பிகினிங்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேவிங்ஸ் அப்படிங்கிறது ஒரு 40-50%. ஸோ அந்த மாதிரி 50%இல் வந்து மோர் இன்ட்டு ஸ்மால் மிட் கேப்பில் தான் வந்து நிறைய போடுவேன். ஒரு கொஞ்சம் வந்து ஒரு மல்டி கேப் அந்த மாதிரி இது பண்ணுவேன். ஸோ ஒரு 60-70% will be இந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பு, கொஞ்சம் மல்டி கேப். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ரிட்டர்ன் ஜென்ரேட் ஆயிருக்கு. ஈவன் இதே கொஷினை நாளைக்கு 10 வருஷம் கழிச்சு நம்ம பார்த்தாலும், எது அதிகமாக ரிட்டர்ன் கொடுக்க போகிறதுனா ஸ்மால் அண்ட் மிட் கேப் தான். அதில் டவுட்டே கிடையாது.
இந்த 40% நீங்கள் சேவ் பண்ணது எல்லாத்தையுமே வந்து ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க.
கண்டிப்பாக.
ஸோ வேற எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண மாட்டீங்களா? கோல்டு மற்ற எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லையும்?
வந்து கோல்டு இல்லை, நான் வந்து பண்ணுறதே கிடையாது. ஏன்னா நான் என்னுடைய ட்விட்டர் டைரக்ட் ஈக்விட்டி கொஞ்சம் பண்ணுறேன்.
டைரக்ட் ஈக்விட்டி.
ஸோ டைரக்ட் ஈக்விட்டி வந்து என்ன அப்படின்னா, நான் வந்து ஃபுல் டைமாக இருக்கிறதுனால மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்ன் எடுத்துட்டிங்கன்னா, நான் ரூ. 100 இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா 80%, 80 ருபீஸ் வந்து நான் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டிருக்கேன். ஒரு 20% வந்து டைரக்ட் ஈக்விட்டிலையும் பண்ணுறேன். ஏன் டைரக்ட் ஈக்விட்டியில் பண்ணுறேன் அப்படின்னதுன்னா, நான் மியூச்சுவல் ஃபண்டு இது மாதிரி அனலைஸ் பண்ணும்போது சில ஸ்டாக்ஸ் வந்து நல்ல ப்ராமினெண்ட்டாக இருக்குது. எனக்கு வந்து அந்த ஸ்டாக்கை வாங்க முடியும். அந்த ஸ்டாக்ஸை வந்து என்னால் ஹோல்டு பண்ண முடியும். நான் வந்து ஃபியூச்சர்ஸ் அண்ட் ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரிலாம் பண்ணலை. I am buying a stocks. அந்த ஸ்டாக்ஸை வந்து இன்னைக்கு வாங்கியிருக்கேன், அது நல்ல ரிட்டர்ன் ஆகிருக்கு. அதை வந்து நாளைக்கு ஒரு நல்ல ரிட்டர்ன் வந்திருக்குங்கிறதுக்காக நான் வெளியில் வரணுங்கிற அவசியம் இல்லை. அது வந்து let it grow. அது வர வரையும் வரட்டும். Because எனக்கு அந்த மணி வந்து தேவையே இல்லை. அப்படிங்கும்போது நான் இது 80% mutual fund and 20% வந்து ஸ்டாக்ஸில் வச்சுருக்கேன். சில பேர் சொல்லுவாங்க, எதுக்கு அதில் வச்சுருக்கீங்கன்னா, அது சும்மா ஜஸ்ட்டு ஒரு என்ன சொல்கிறது, நமக்கு வந்து அதாவது ஒரே ஒர்க்கே பண்ணிட்டு இருந்தாங்கன்னா போர் அடிச்சிடும். ஸோ என்னுடைய மணியில் வந்து ஐசி சில சில ஸ்டாக்ஸ் நல்லா ரிட்டர்ன் கொடுக்குங்கிறது எனக்கு தெரியும். சப்போஸ் அது கொடுக்கலன்னா கூட அது கீழே வந்ததுன்னா அந்த வாலட்டிலிட்டியை ஸ்டமக் பண்ணுறதுக்கு எனக்கு வந்து எபிலிட்டி இருக்குங்கிறதுனால I play 20% of money with direct stocks.
சரி சார், இப்போ 20% வந்து டைரக்ட் ஈக்விட்டியில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்றதை சொல்கிறீங்க. இப்போ அந்த செலெக்ஷன் அப்படின்றது எப்படி இருக்கும்? என்ன மாதிரியான செக்டரில் வந்து உங்களுக்கு அதிகமான ஆர்வம் உண்டு? எந்த செக்டரை பார்த்து நீங்கள் வந்து ஸ்டாக் பிக் பண்ணுவீங்க?
இல்லை, நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா when it comes to mutual fund அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு தான் நான் வந்து நிறைய டைம் ஒதுக்கியிருக்கேன். என்னுடைய 90% டைம் அதுக்கு தான் இருக்குது. ஸோ if you நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, especially and equity orient mutual ஃபண்ட்னா I can call myself as ஒரு எக்ஸ்பர்ட்டு அல்லது அதை பற்றி நிறைய தெரியும்னு நான் கிளைம் பண்ணிக்கலாம். ஆனால் when it comes to direct equity அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா I am not expert. ஏன் எக்ஸ்பர்ட் இல்லை அப்படின்னா நான் அதுக்கான நேரம் வந்து அதிகமாக ஒதுக்குறது இல்லை. ஸோ என்னுடைய செலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்தோன்னா they are very good when it comes to stock selection. அவங்க வந்து சிலர் சொல்லுவாங்க, இது நல்லா இருக்குப்பா அப்படிம்பாங்க. அதை பார்த்துட்டு நானும் பார்ப்பேன், இந்த கம்பெனி ஓரளவுக்கு நல்லா இருக்கா அல்லது இது இருந்ததுன்னா அது மாதிரி பண்ணுவோம். சில விஷயங்கள் நமக்கே தோணும், ஓகே இந்த கம்பெனி நல்லா க்ரோத் இருக்குது, அதனால அதில் போடலாம் அப்படிங்கிற மாதிரி அது பண்ணுவோம். ஸோ எனக்கு வந்து இது அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக கிடையாது. But I invest across the category, எல்லாத்துலேயுமே இன்வெஸ்ட்.
சார், இப்போ Nippon India small cap fund அப்படின்னா ஒரு 234 ஸ்டாக்ஸ் வந்து அதில் இருக்குது, ஓகேவா? ஸோ இப்போ எந்தெந்த கம்பெனிஸ் எல்லாம் வந்து நிப்பான் இந்தியா ஸ்மால் கேப் ஃபண்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துட்டு அது பேஸ் பண்ணி தான் உங்களுடைய அனாலிசிஸ் அப்படின்றதே இருக்கும் இல்லையா?
இல்லை, கிடையாது.
அப்புறம் எப்படி நீங்கள் வந்து அனாலிசிஸ் பண்ணுவீங்க? இந்த ஸ்மால் கேப் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது, இது வந்து பொட்டன்ஷியலாக இருக்குது, ஸோ நம்மளுடைய கிளைண்ட்ஸை வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ண சொல்லலாம் அப்படின்றது எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுவீங்க?
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்னை பொறுத்தவரையும் ஒரு ஃபண்டு இங்கேருந்து க்ரோ ஆகணும் அப்படின்னதுன்னா சைஸ் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதாவது ஸ்மாலர் the size growth வந்து பார்த்திங்கன்னா ஜாஸ்தி, நம்பர் 1. நம்பர் 2, சின்ன சைஸாக இருந்ததுன்னா நிறைய இன்வெஸ்டர் அந்த ஃபண்டை சேஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, நிப்பான் இந்தியா க்ரோத் ஃபண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா Nippon India growth fund last 30 வருஷமாக இருக்குது. அதோடைய என்ஏவே வந்து 4200, 4250, ஓகேங்களா? பட் ரூ. 4250 காஸ்ட்லிங்கிறது சொல்ல, பட் அதோடைய ஃபண்டுடைய சைஸ் வந்து பார்த்திங்கன்னா 35,000 கோடி. ஸோ நான் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, எஸ், இந்த ஃபண்டு ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு, நல்ல ரிட்டர்ன் கொடுத்துட்ருக்கு. ஈவன் இந்த recent performance also it is okay. But நான் வந்து இன்றைக்கி ஒரு ஃபண்டை செலக்ட் பண்ணுறது வந்து for the next 5 to 10 years. அப்போ 35,000 கோடி ஃபண்டை செலக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இன்றைக்கி 2,000 கோடி, 3,000 கோடி அதே மிட் கேப்பில் சில ஃபண்ட்ஸ் இருக்குது. நான் என்ன பார்க்குறேன்னா, இதில் வந்து பொட்டன்ஷியல் வந்து ஜாஸ்தி compared to the 35,000 அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறதுனால நான் என்ன பண்ணுறேன்னா, நான் I'm not suggesting fund. Nippon India Growth Fund வந்து நான் ஜென்ரலாக நான் யாருக்கும் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. Because which is known to everybody. So I suggest a fund which is not known to many. அதே சமயத்தில் அந்த ஃபண்ட் மேனேஜரோட நம்ம இன்ட்ராக்ட் பண்ணும்போது அவங்களுடைய தாட் ப்ராசஸ் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் செலக்ட் பண்ணுறேன். ஸோ ஜென்ரலி நான் வந்து பெரிய ஃபண்டு பெரிய சைஸ் இருந்ததுன்னா நான் அதை டச் பண்ணுறதே இல்லை, யாருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்லை.
திங்க் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க சார். வியூவர்ஸ் உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். Thank you sir.
Thank you.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.